சீமான் ஏன் விஜயை அட்டாக் பண்ணுறாருன்னா, அட்டாக் பண்ணாதான் அந்த எயிட் பர்சன்ட் நிற்கும். ஏன்னா அந்த வாக்குகளில்
இல்ல திமுக விமர்சிக்கும் போது இவர் உள்ள வந்து நீ என்ன திமுக அடிக்கிறது, நான் உன்னை அடிக்கிறேன்னு வந்து ரியாக்ட் பண்றாரு. அங்கதானே சார் விஜய் திமுக தானே சார் விமர்சிக்கிறார்.
விஜய் திமுக அடிக்கிற அளவுக்கு சீமான் அடிக்கலைன்னீங்களா, அது கேட்குறேன்.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X two hundred F E. Pre-book now.
Seeman ஏன் விஜயை அட்டாக் பண்ணுறாருன்னா, அட்டாக் பண்ணாதான் அந்த எயிட் பர்சன்ட் நிற்கும். ஏன்னா அந்த வாக்குகளில்
இல்ல திமுக விமர்சிக்கும் போது இவர் உள்ள வந்து நீ என்ன திமுக அடிக்கிறது, நான் உன்னை அடிக்கிறேன்னு வந்து ரியாக்ட் பண்றாரு. அங்கதானே சார் விஜய் திமுக தானே சார் விமர்சிக்கிறார்.
விஜய் திமுக அடிக்கிற அளவுக்கு சீமான் அடிக்கலைன்னீங்களா, அது கேட்குறேன். வேற ஸ்டாலினை கடுமையாக விமர்சிச்சார். என்ன விமர்சிச்சார்? அங்கிள்ன்ட்டாரு. அதே தான் சீமான் வந்து விஜய்க்கு எதிராக பண்ணுறாரு. இந்த அந்த டிஃபேம் தான் விஜய் மேலே கிரெடிபிலிட்டி குறைக்கும்.
ம்
அது குறைஞ்சிச்சுன்னா அந்த வாக்குகள் திமுக அதிமுகவுக்கு விழாத வாக்குகள் தான் பெரும்பாலும்.
ம்
அது வந்து தனக்கு அப்படியே சஸ்டைன் ஆகும்னு நினைக்கிறார்.
ஆனா விஜய் சீமான ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டாரு.
தலைவா காலை பிடிச்சிக்கிறான் ஒருத்தன், கையை பிடிச்சி இழுக்கிறான் ஒருத்தன், ஒருத்தன் பாயிறான், கீழே வந்து கத்துறான், இது பண்ணுறான், போகிறான். அந்த கூரை பிடிச்சிடலாம், அந்த கூரையை பேத்து எடுத்து நாலஞ்சு பேர் அப்படியே கொண்டு போனான். பார்த்தீங்களா வெளியில் இந்த வேலைலாம் பண்ணுறான்.
ம்
இவனால் ரெண்டு ஹவருக்கு மேலே இருக்க முடியாது. இவன்ட்ட அரசியலும் பேச முடியாது. இப்போ நம்ம ஆள் புஷியானது மைக்கை பிடிச்சாருன்னா ஒரு கால் அவர் தமிழக அரசியல் அப்படியே புரட்டி போட்டு அப்படியே கதி கலங்க விட்டுட்டு அப்படி மைக்கை கொடுத்தாருன்னா அந்த சூடு தாங்காமல் மேலே துணியை போட்டு பிடிச்சிக்கின்னு ஆதவ அர்ஜுனா அவர் கொஞ்சம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸாக அப்படியே கதற விட்டோம்னா இன்னும் கொதி நிலைக்கு வந்துடும்.
ம்
இன்னொரு துணியை போட்டு பிடிச்சிக்கின்னு அருண்ராஜ் அவர் சர்வதேச தேசிய இப்படி போனால் தான்.
Holidays அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
சீமான் ஒரு பக்கம் நீங்க சொல்ற மாதிரி தளபதி தளபதி அனில் அவங்க ப அங்கிள் அங்கிள்னா நீங்க ஜங்கிள் ஜங்கிள்னு சொல்லணும், நீங்க அங்கிள் அங்கிள்னு சொல்றீங்கன்னு பாஞ்சு வந்து அடிக்கிறாரு. எ எப்போ சொல்றீங்க?
மொதல் நாள் என்ன பண்ணார்? மொதல் நாள் மாநாட்டு முடிஞ்சோன்னே சீமான் கேட்டப்போ
விமர்சனம் தான் வச்சார், கடுமையான அடி தான் வச்சாரு.
இல்லையே தம்பி, நான் சொல்கிற கதை நான் சொல்லியிருக்கேன் தம்பி, அதில் என்ன இருக்குது அப்படின்னாரு.
ம் அதே கதையே சொன்னார், நான் சொன்ன கதையவே அவரும் சொன்னாருன்னு சொன்னார்.
அப்புறம் மறுநாளைக்கு மறுநாள் தான் ஆரம்பித்தார்.
ம் ம்
என்ன பிரச்சனைனா, சீமானுக்கு இவர்களை அடித்தால்தான் அந்த எயிட் பர்சன்ட்டை நிறுத்த முடியும்.
ம் இல்லை திமுக விமர்சிக்கும் போது இவர் உள்ள வந்து நீ என்ன திமுக அடிக்கிறது, நான் உன்னை அடிக்கிறேன்னு வந்து ரியாக்ட் பண்றாரு.
ஏன்னா அந்த வாக்குகளில்
அங்கதானே சின்ன சிக்கல் வருது.
அது வந்து திட்டமிட்ட அவதூறு, சீமானுக்கு எதிராக பரப்பப்படும் அவதூறு.
ம்
அவர் திமுகவை அடிச்சுட்டு தான் இருக்கார்.
ஆனா விஜய் அடிக்கிற அளவுக்கு அடிக்க மாட்டாரே திமுகவை.
விஜய்
விஜய் அடிக்கிற அளவுக்கு அடிக்க மாட்டாரே திமுகவை.
உங்களுக்கே நியாயமாகுதாங்க, இந்த மாதிரி அநியாயம் பண்ணுறீங்களாங்க?
ம்
ஏங்க நேரடியாக போட்டு டம்மால் டிம்மின்னு அடிச்சுன்னு இருக்கிறாரு.
கரெக்டு சார். ஆனா விஜய உச்சபட்சமா அடிக்கிறாரே சார்.
விஜய் அடிக்கிற மாதிரி விஜய் என்ன அடிச்சார்?
நேத்தெல்லாம் செம்மடி அடிச்சாரு இந்த ஜங்கிள் கிண்டல் துணியில.
விஜய் என்ன விஜய் என்ன அடிச்சார்? என்ன என்ன அடிச்சார்?
இலகணேசனுடைய அவருக்கு ஆறுதல் சொல்ல போறாரு, அங்க போய் விஜய் அடிச்சுக்கிட்டு இருக்காரு.
என்ன அடிச்சார்? யார் அவரை விட்டுருங்க, இல்லை விஜய் திமுக அடித்தார்.
ஆ சீமான சொல்றேன், விஜய் அடிக்கல.
விஜய் திமுக அடிக்கிற அளவுக்கு சீமான் அடிக்கலைன்னீங்களா, அது கேட்குறேன்.
சார் விஜய் திமுக தானே சார் விமர்சிக்கிறாரு.
எங்கே என்ன விமர்சனம் பண்ணார்?
அவர் வச்சு தானே இருக்காரு. அவருக்கான விமர்சனத்தை வைக்கிறார் சார்.
என்ன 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 எதாவது சொல்லுங்கள், எதாவது சொல்லுங்கள்.
அவங்க தான் சார் அரசியல் எதிரி.
என்ன ஏங்க இந்த டெம்ப்ளேட் வார்த்தையை விட்டுருங்க, என்ன விமர்சனம் வச்சார் சொல்லுங்கள்.
நீங்க அப்படிலாம் குறைச்சலாம் மதிப்பிடாதீங்க. ஆ சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்கள் பாதுகாப்பு இல்லை, இந்த அரசு தூக்கி எறிய வேண்டும், மன்னராட்சி.
இதெல்லாம் டெம்ப்ளேட்டு. ஏங்க நான் என்ன கேட்குறேன், ஏம்பா பரீட்சை எழுது, இரு வரிகளில் எழுதுன்னு நம்மளுக்கு கேள்வி இருக்கும். எல்லாம் எழுதி தானே பாஸ் ஆகி தானே வந்துக்கிறீங்க.
ம் ம்
ரெண்டு வரிகளில் எழுதுன்னா ரெண்டு வரியில் எழுதுவோம். அங்கே பேராகிராஃப் எழுத மாட்டோம்.
ம்
பேராகிராஃப் கொஷின் வரும்போது பேராகிராஃப் எழுதுவோம். எஸ்ஏ வரும்போது பெருசாக எழுதுவோம். நீ எஸ்ஏ கேட்டால் இரு வரி கொஷின் எழுதிட்டு இதை சொன்னார் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம்
எப்படி ஆணவ கொலை இது என்ன சொன்ன? ஆணவ கொலை பற்றி ஆணவ கொலை தான் கண்டிச்சார். என்ன கண்டிச்சார்? ஆணவ கொலை தப்புன்ட்டார், அவ்வளோதான்.
ம்
வேறு பெண்கள் பாதுகாப்பு, பெண்கள் பாதுகாப்பு பற்றி பேசினார, பெண்கள் பாதுகாப்பு இதுன்ட்டார்.
சார் நீங்கள் சொல்கிற சிலபஸுக்கெல்லாம் அப்பாற்பட்டவங்க சார் அவங்க.
வேறு என்ன சொன்னார்? பெண்கள் பாதுகாப்பு சொல்லிட்டார், அவ்வளோதான்.
ம்
வேறு ஸ்டாலினை கடுமையாக விமர்சிச்சார். என்ன விமர்சிச்சார்? அங்கிள்ன்ட்டார்.
திமுகவை விஜய் விமர்சிக்கிறாரு, அங்கிள்னு சொல்றாரு, அது என்ன வேணா இருக்கட்டும். அதிமுக அமைதியா இருக்கு, மற்ற கட்சிகள் அமைதியா இருக்காங்க, இல்லை இப்படி முதலமைச்சர் இப்படி சொல்லியிருக்க வேணாம்னு சொல்றாங்க. ஆனா சீமான் ஒரு படி மேல இவர் குறுக்க பாஞ்சு அவரை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரே சார்.
இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல வந்தேன். ஆனால் நீங்கள் அபாண்டமாக ஒரு விஷயத்த சொன்னீங்க.
ம்
சீமான அளவோட விஜய் தான் திமுக அதிகம் விமர்சிக்கிறேன்னு அபாண்டமான ஒரு இதை சொன்னதுனால தான் நான் தடுமாறிட்டேன்.
ம் ம்
நான் இப்போ மறுபடியும் சொல்கிறேன், சீமான் ஏன் விஜயை அட்டாக் பண்ணுறாருன்னா, அட்டாக் பண்ணாதான் அந்த எயிட் பர்சன்ட் நிற்கும்.
ம்
சீமானுக்கு விழுந்த வாக்குகளில் விஜய் வாக்குகளும் உண்டு என்கிற விமர்சனம் உண்டு, அதை நம்ம மறுப்பதற்கும் இல்லை.
ம்
அப்போது சீமான் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக சீமான் இப்படி தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருந்தது.
ம்
கமல்ஹாசன் கட்சி ஆரம்பித்து நாலு பர்சன்ட் தத்தின்னு போனார்.
ம்
அப்புறம் அவரும் விளங்காமல் போயிட்டார். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதை நோக்கி நகரும் பொழுது விஜய் கட்சி ஆரம்பிக்கிறார்.
ம்
விஜய் கட்சி வாக்குகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஏடிஎம்கே விஜய் கட்சின்னு வந்துச்சு. அப்போ அந்த வாக்குகள் மாற்றா விஜய்க்கும் விழும், அதிகமாக விழும்.
ம்
அப்போ இவருடைய எயிட் பர்சன்ட்டாக இவர் நிப்பாட்டணும், கூடுதலாகவும் வாங்கணும், எயிட் பர்சன்ட் குறையாமல் பார்த்துக்கணும். இந்த மூணு கடமை அவருக்கு இருக்குது. அப்போது நீங்கள் எங்கே நீங்கன்னா டிஎம்கே அடிக்கிறது ஏடிஎம்கே வழக்கமாக அடிக்கிறது தான்.
ம்
ஆனால் உங்கள் வாக்கு எங்கே, இளைஞர்கள் எங்கே இதாவாங்க? விஜய் கட்சி ஆரம்பிச்சாரா ரைட்டு, ஆனால் கட்சியாக நடத்துகிறாரா ஒன்றும் லாய்க்கு இல்லை, விஜய்கிட்ட அரசியலே இல்லை அப்படின்றத நீங்கள் பதிவு பண்ணி அதை பண்ணாதான் சீமானுக்கு ஒரு வகையான இளைஞர்கள் வாக்கு விழும், அதை சஸ்டைன் பண்ண முடியும்.
ம் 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 பட் இதுக்கு பின்னாடி திமுக இருக்கு, திமுகவோட அசைன்மெண்ட்லாம் அதிமுகவினரே சந்தேகப்படுறாங்களே.
அதுக்கு தான் அடிக்கிறார். கிடையாது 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 கிடையாது. டிஎம்கே விட விஜய்க்கு இது சீமானுக்கு அவருடைய கட்சியுடைய இதை நிறுத்தணுன்றது தான் பெரிய விஷயம்.
ம் ம் ம்
இதில் டிஎம்கேட்ட வாங்கிட்டார், இதே டிஎம்கே பிஜேபிகிட்ட வாங்கிட்டாருனாங்க. வன்னியரசு பிஜேபியோட தொங்கு சதைன்றாரு. அது என்னது நாம் தமிழர்ல ஓம் தமிழர் அப்படின்றாரு.
ம்
இந்த மாதிரிலாம் இவர்களுக்குள்ளேயே முரண்பாடுகள்.
ம்
அதனால் அதெல்லாம் கிடையாது.
ம்
இவர் அன்றைக்கி விஜயை அட்டாக் பண்ணுற அதே நாளில் தான் கலைஞருடைய அந்த உண்ணாவிரதத்தையும் அட்டாக் பண்ணி பேசுகிறாரு. அவரு அட்டாக் பண்ணி தான் பேசிகிட்டு இருக்காரு. இவர்கள் எடுத்து இந்த மாதிரி, ஏன்னா இந்த மாதிரி டிஃபேம் இதுதான் சொல்ல வரேன்.
ம்
எடப்பாடி ஒன்றுமே இல்லைன்றாங்கல்ல, தவழ்ந்த பாடி அடிமை அது இதுன்றாங்களே, அதோடைய அடி அடிப்படை அர்த்தம் என்னென்னா டிஃபேம்.
ம்
இந்த டிஃபேம் பண்ணால் நம்பிக்கையானவர்கள் அங்கே வாக்களிக்க மாட்டாங்க, எதிர் சைடு வாக்களிப்பாங்க.
ம்.
அதே தான் சீமான் வந்து விஜய்க்கு எதிராக பண்ணுறாரு. இந்த அந்த டிஃபேம் தான் விஜய் மேலே கிரெடிபிலிட்டி குறைக்கும். அது குறைஞ்சிச்சுன்னா அந்த வாக்குகள் திமுக அதிமுகவுக்கு விழாத வாக்குகள் தான் பெரும்பாலும்.
ம். ம்.
அது வந்து தனக்கு அப்படியே சஸ்டைன் ஆகும்னு நினைக்கிறாரு.
ம்.
இதே வேலையை டிஎம்கே பண்ணுது சீமானுக்கு எதிராக, இல்லை மற்றவர்கள் பண்ணுறாங்க. இவரை வந்து ஏதாவது ஒரு சார்பில் கொண்டு போய் நிறுத்துறாங்க. ஏன்னா இந்த சிதற வாக்குகள் அவருக்கு போகக்கூடாது.
ஓகே.
இப்போ இஸ்லாமியர்களோ யாரோ ஒரு ஓட்டு போட போகிறாங்கன்னா அவர் பிடிஎம் பிஜேபி டீம் தொங்கு சதன்னு இப்போ பேசுனாங்கன்னா அவர்கள் யோசிப்பாங்க.
ம்.
அதே மாதிரி டிஎம்கேக்கு ஆதரவாக இருக்கார் அப்படின்னா இப்போ இவர்களுக்கு எதிரான வாக்குகள் இப்போ திமுக அதிமுகவுக்கு இவருக்கு போட மாட்டாங்க. இந்த மாதிரி இது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை மாற்றி ஒருத்தர் பண்ணிட்டு தான் இருப்பாங்க.
ம்.
சீமானு விஜய்க்கு எதிராக ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா அவருக்கு தெரியும்.
ஆனா விஜய் சீமான ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்றாரு.
ஆமாம், அவர் யாரை தான் மாச்சார்?
அவரு திமு அவர் திமுக தான் என்னோட எதிரின்றார். அதிமுகவை கூட ஒரு பொருட்டா மதிக்க மாட்றாரு.
அவருடைய இந்த பொருட்டு கிருட்டுலாம் கணக்கு இல்லை, இது உருட்டு.
ம். ம்.
என்னென்னா அதிமுக நாங்கள் தான் மாற்றுன்னு சொல்லி உருட்டுனா தான் உள்ளே ஓட்டாத ஏதாவது கொஞ்சம் சஸ்டைன் ஆகும்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
இந்த உருட்டுலாம் வந்து இது இல்லை. அதிமுக இப்போ திமுகவுக்கு எதிரி நாங்கள் தான்னா நீங்கள் எந்தெந்த விஷயத்தில் திமுக
இல்ல அவரு என்ன வலிமையா சிங்கம் வந்து வலிமையானதோட தான் போராடும், அடிச்சு போட்டதெல்லாம் போய் சிங்கம் திங்காது அப்படின்றாரு சார்.
நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்கள். சிங்கம் வலிமையானதோடு தான் போராடணும்.
ம்.
சிங்கம் டெய்லி யானை அடித்து கொள்ளுதா இல்லை ஒட்டகச்சிவிங்கி அடித்து கொள்ளுதா?
ஆண் சிங்கம் வேட்டைக்கே போகாது.
வேட்டைக்கே போகாது, சோம்பேறி அது.
ம். ம்.
அப்போ சிங்கம் வந்து தன்னை விட வலிமை குறைந்து தான் வேட்டையாடும்.
ம்.
ஒரு வரி குதிரை, மானு, ஆ வேட்டை
அதனால தான் அதிமுக ஒரு வேளை சொல்றாரோ, அதிமுக அதனால தான் வலிமை குறைவா இருக்கு, அதனால வேட்டை ஈஸியா வேட்டையாடிடலாம்னு நினைக்கிறாரோ.
ஆ ஆமாம்மா, இவங்க பயங்கர வலி. இவங்க வலிமையை தான் நம்ம பார்க்க போகிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். சிங்கம்னு சொன்னதெல்லாம் வேறு விஷயங்க.
ம்.
இவருக்கு என்னன்னா சிங்கத்தோட பெரிய காண்டாமிருகம்லாம் வெளியில் பத்திரிக்கையாளர் மைக்கு நீட்டுனுக்கிறான்.
ம்.
போனால் ஏதாவது கேட்டுருவான், ஒன்றும் சொல்ல முடியாது.
ம். ம்.
அந்த இயலாமையை மறைக்கிறதுக்கு சிங்கம் உள்ளே தான் இருக்கும், சிங்கம் வேட்டைக்கு தான் வரும்னு ஜனங்களை முடிவு பண்ணிட்டாங்க. ஒருத்தர் சொன்னார், ஞாபகம் இருக்குதா? பார்ட் டைம் அரசியல்வாதி நான், நான் மட்டும் இல்லை நீங்களே பார்ட் டைம் தான் அப்படின்னார்ல.
ம். ம்.
அப்படியா, ஒன்றையும் பார்ட் டைமாக வைக்கணும்னு வச்சாங்க. நீங்கள் அறிவாலயத்தில் இருந்துட்டு ஒரு எம்பியை வாங்கின்னு சுற்றினுக்கிறாரு. இன்றைக்கி அறிவாலயத்துடைய இதை விட இவர் வந்து அதிகமாக பேசுகிற அளவுக்கு இன்றைக்கி ராஜீவ்காந்தியே மிரள்றாப்புல, என்னடா இப்படி பேசுகிறாரு இவர் வந்துட்டு, அந்த அளவுக்கு தலைமை நிலைய பேச்சாளர் ஆகிட்டார் இன்றைக்கி அவர்.
ம். என்ன சார் இப்படி விமர்சனம் வைக்கிறீங்க?
சேம் தலைமை நிலைய பேச்சாளருங்க என்ன பேசுவாங்க?
ம்.
நீங்கள் அவர் என்ன பேசுகிறாரு? சோவியத் யூனியன்லேயே ஒரு வீரன், வீரனாக இருந்த ஸ்டாலினின் பெயர் கொண்ட இந்த தமிழக தலைவர், அவருடைய வீரத்திற்கு நிகரில்லை, அந்த வீரனுடைய வீரனாக யார்?
ம்.
அன்பில் மகேஷ்னு உருட்டுறாரு. அப்படி அப்படி வந்து அப்படி போட்டு வாங்குறாப்புல. அது யார் செய்வா?
ம்.
இவனால சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இவங்க பண்ணியிருந்தாங்க, இன்றைக்கி இவர் பண்ணுகிறாரு. அவள் தான்.
ம்.
You mean what I mean, அந்த மீன் இந்த மீன் ஏதோ ஒன்று சொல்கிறாரு, எல்லாம் மறந்து போயிடுறாங்க. ராஜீவ்காந்தியே யோசிக்கிறாப்புல, அண்ணன் சீமான்ட்டு அவ்வளோ ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்தோம், இருந்தாலும் நான் அசால்ட்டாக அடிச்சு தள்ளுறான் மீனுன்றான் அதுன்றான்.
ஸோ ஆனால் விஜய் பொருட்டா மதிக்காததுக்கு அதான் காரணமா சார்? நம்ம அது எதிரியை திமுகவாக ஃபிக்ஸ் பண்ணுவோங்கிறது தான் ஒரே காரணமா?
யார்? அப்படி இல்லை, இது உளவியல் ரீதியான ஒரு விஷயம். எப்படின்னா நாங்கள் தான் மாற்றுன்னு கொண்டு வந்தால் விழுகிற வாக்குகள் நாங்கள் தான் எதிர்ப்புன்னு.
ம்.
ஆனால் அதுக்கு செயல் என்ன இருக்குது?
ம்.
சொல்லு, ஓகே நாங்கள் தான் மாற்று, செயல் நீங்கள் எந்த விஷயத்தில்
ம். ம். மாநாடு போட்டாச்சு, அடுத்தது மக்களை சந்திக்க போக போகிறோம், கூட ஒரு பெரும் படையோட போக போகிறோம்.
பெரும் படையா?
ம்.
என்ன படை?
ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், ஐஆர்எஸ் இருக்காரு, அந்த இவங்கெல்லாம் இருக்காங்க, ராஜ்மோகன் இருக்காரு.
ஓ, அதெல்லாம் அதெல்லாம் பெரும்படையா? சரி, நீங்களும் கிண்டல் பண்ணுறீங்க, நீங்கள் அந்த கேள்வி கேட்பீங்கன்னு பார்த்தா ஆ
ம். இல்லை கிண்டல் இல்லை சார், அந்த அவங்களும் ஒரு பின்னாடி அவங்க ஒரு பெரிய கட்சி நிர்வாகிகள் வட்டம் இருக்குல்ல.
அந்த படம் அதை பாருங்க, இப்படி போகும்போத புஸ்ஸி கொஞ்சம் முன்னாடி போனான்னா பின்னாடி இது ஒரு குத்து, யோ என்னையா குத்துறேன்னா போ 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 அப்படின்ட்டு இப்படி அந்த சைடு இவர் ஒரு குத்து குத்துனியா நீ குத்து அப்படி குத்து, இப்படி தான் இன்னும் ஓடினுக்குதாங்க.
ம் ம் ம்
இன்னும் அவங்க சண்டையே முடிக்கல. பெரும் படையான் அங்கே இருக்கிற படையை சிறும்படையை தாண்டி ஒன்றும் இல்லாமல் போய்கிட்டு இருக்குது. யாரையும் உள்ளே சேர்க்காம இருந்தவுடைய விளைவு தெரியுதா? இப்போ எல்லா வகையிலும் மைனஸ் ஆக தெரியுதா?
ம்
ஒரு மாநாடு கூட ஒழுங்காக நடத்த முடியல பாருங்கள். ஒரு கொடி கம்பத்தை என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? கொடி கம்பத்தை நட்டுக்கிட்டு பூஜை பண்ணியிருந்திருக்காங்க. ஏண்டா அதுக்கு போல்டு இல்லடா போடணும் முதல்ல, அப்புறமால பூஜை பண்ணணும். இவங்க எல்லாம் பூஜை எவ்வளோ ஒரு இருபது நிமிஷம் இருக்குமா?
சார் கிரேனோட இது அந்துருச்சு பூஜ் சார்.
அப்போ காற்றும் வெயிட் பண்ணி வாயு பகவான் வெயிட் பண்ணே இருந்திருப்பாரு. சரி விடு பூஜை பண்ணுறான், யாருக்கோ பண்ணுறான், நம்மளாம் ஒருத்தருக்கு தானே பண்ணுவான், சரி பண்ணிட்டோம் பண்ணிட்டோம் வெயிட் பண்ணி.
சார் அந்த பெல்ட் அறுந்துருச்சு சார்.
அவரும் பெல்ட்டு எதனால் அருந்தது,
என்ன சார் நீங்கள்? ம் வெயிட்டு தாங்காம
எதனால் வெயிட்டு தாங்காமல் போனது? கம்பம் சாய்ந்ததால்.
ரொம்ப நேரம் நின்று இருந்ததுனாலயா?
கம்பம் ஏன் சாய்ந்தது?
ம்
வாயு பகவான் செய்த வேலை.
ம்
புரியுதா? ஒன்று சொல்கிறேன், ஒன்று இப்படி நிற்கிதுன்னா இந்த சைடு இழுக்கிறீங்க வச்சுக்கிங்க, இந்த சைடு சாயாமல் இருக்கிறதுக்கு இழுக்கிறீங்க, இந்த சைடே சாஞ்சிச்சுன்னா அப்போ அந்த சைடு ஒரு கயிறு போட்டு இப்படிலாம் விற்க வைக்கணும்.
ம் ரெண்டு ட்ரோன் ரெண்டு கிரேன் போட்டிருக்கணும்.
ஆ சரி, அதுவும் எவ்வளோ நேரம் தான் பொறுமையாக இருக்கும், அப்படியே நின்று இருக்குது இப்படியே அப்படியே.
ம்
போல்டெல்லடா போடணும். அங்கே வந்து பூஜை பண்ணிக்கின்னு சுற்றிக்கின்னு அப்புறம் போல்ட்டு போட்டவங்களாம் விளையாடிக்கின்னு சீரியஸாக அங்கே நடந்ததை நம்ம ரிப்போர்ட்டர்கள் பார்த்ததை சொல்கிறாங்க.
ம்
ஏன்பா நடந்தது, என்னப்பா நடந்ததுன்னு கேட்டேன். நான் விளையாடினே இருந்தாங்கண்ணா, வச்சுக்கின்னு அவர் பூஜை போட்டால் அவர் கூட இருந்தாங்கண்ணா, ஒருத்தன் கூட போல்ட்டு போடலண்ணா. அவரும் எவ்வளோ நேரம் தான் வாய் பகவான் பார்ப்பார். இவங்க வீட்டில் போட்டு அவர் போனோன்னே எல்லாம் போயிட்டாங்களாம் கூடயே.
ம்
அவ்வளோதான், மூணு போல்ட்டு மட்டும் போட்டுருக்குது. அவனும் பாவம், அவன் பார்த்துருப்பான், ஏய் நம்ம சைடு சாயக்கூடாதுன்னு போல்ட்டு போட்டிருப்பான் போல். அந்த மூணு சைடை விட்டு காற்று அடித்த உடனே இந்த சைடு இப்படி இழுத்துட்டு இருந்ததில்ல, அந்த சைடு சாயுது. அப்போ என்ன ஆகுதுன்னா காற்று இந்த சைடில் ஒரு இது போட்டிருந்தேன்னா சாஞ்சிருக்காது, அப்படியே சாஞ்சி கார் மேலே. இன்னொன்று சொல்கிறேன், அந்த நிருபர் சொன்னது தான், பக்கத்தில் இருந்த காரில் நாலு பேர் இருந்தாங்களாம்.
ம்
நீங்கள் ஒவ்வொருத்தர் வாழ்க்கை ஒரு அஞ்சு அடியில் மிஸ் ஆகும், அந்த மாதிரி அஞ்சு அடியில் அவங்களுக்கு வாழ்க்கை கிடச்சிருக்குது. இப்படி உளுந்த கம்பி இப்படி விழுந்திருந்தா நாலு பேர் செத்துருப்பாங்க. புஸ்ஸி மேலே இன்னும் நாலு கேஸ் ஏறி இருக்கும்.
ம்
புஸ்ஸியை காப்பாற்றி விட்டுச்சு அந்த இது. அதனால் இவர்கள் அது தெரியலையா, மாநாடு நடத்தினா மேற்கூரை போடணும். ஏன்னா அப்போ தான் வர்றவன் கொஞ்சம் அந்த டீஹைட்ரேஷன் ஆகாமல் இருப்பான். இன்னொன்று மாநாடுனா டைமு, மாலை ஆ
ட்ரோன் ஷாட் எப்படி எடுக்கிறது? நீங்கள் மேல்கூரை போட்டால் ட்ரோன் ஷாட் எப்படி எடுக்கிறது?
மேற்கூரை கீழே இருந்து எடுக்கிறது.
அது உங்களுக்கு விஷுவலாக கிடைக்காது இல்லை?
கல்யாண மண்டபத்தில் ட்ரோன் ஷாட் எப்படி எடுக்கிறீங்க?
அது உங்களுக்கு விஷுவலாக கிடைக்க கிராண்டாக கிடைக்காது இல்லை?
விஷுவல் நடக்கணுமா மாநாடு நடக்கணுமா?
ரெண்டுமே நடக்கணும்.
அப்போ விஷுவல் வந்து கல்யாண மண்டபத்தில் எப்படி எடுக்கிறாங்க?
ம் அதான் சார் உங்களுக்கு கிராண்ட்னஸ் கிடைக்காது இல்லை?
என்ன கிராண்ட்னஸ்? கிராண்ட்னஸ் வேணுமா மாநாடு நடக்கணுமா?
ம் ரெண்டுமே வேணும்.
ரெண்டுமே வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி தான் இது பண்ணணும். அப்போ மற்றவங்களாம் நடத்துகிறாங்களே, எப்படி நடத்துகிறாங்க?
ம் ம்
அதனால் இல்லாட்டி ட்ரோனு மேலேயே ட்ரோனுக்கு கீழே தொங்க விட்டு மேலே கூரையை வச்சுன்னு அப்படியே சுற்ற விடுங்க, மொபைல் கூரை. அதனால் இந்த கூத்துலாம் பண்ணி அதோடைய விளைவு என்ன ஆயிடுச்சுன்னா, இதுங்க வேறு ஹைப்பர் டென்ஷன் குழந்தைங்க.
ம். ம்.
ஹைப்பர் டென்ஷன் குழந்தைங்க பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கீங்களா? அம்மா தூக்கி வச்சா கூட கீழே இறங்கி ஓடும், அங்கே ஓடி போய் அதை எடுக்கும், திப்பு திப்புன்னு இங்கே ஓடும், அதை போய் இழுக்கும். யாராவது வீட்டுக்கு கூட்டு போயிட்டாங்கன்னு வச்சுங்க, இந்த ஹைப்பர் டென்ஷன் குழந்தைங்களுடைய பெற்றோர் இருக்காங்க தெரியுமா,
ஒருவேளை இன்னும் நிறைய பேர் மேடையில் ஏறுவாங்கன்னு நீ எதிர்பார்த்தீங்களோ? நீ ஏதோ குறைச்சு சொல்ற மாதிரி இருக்கே. ஆ.
மேடையிலையா பிடிச்சி காலை வாரி விஜய் கூண்டு கும்பலுக்குள்ளே இழுத்துட்டு போயிடுவாங்க விட்டா.
ம்.
இது வந்து இந்த ஹைப்பர் டென்ஷன் பேரண்ட்ஸு சில வீட்டுக்கு குழந்தைய கூப்பிட்டு போவாங்க, போயிட்டு கம்முன்னு இருந்துருவாங்க. அது வாட்டில் அங்கே போவோம், டிவி மேலே தூக்கி அடிக்கும், ஏய் அது பண்ணக்கூடாது நான் சொல்கிறேன்ல அப்படின்ட்டு கம்முன்னு இருந்துருவான், அவ்வளோதான். மறுபடியும் பார்த்தா கல்லால் அடித்து விடாத மாதிரி தான் அது அங்கே போவோம் இங்கே போவோம், உண்டியலில் துட்டு போட்டு தூக்கி டமால்னு போட்டு உடைக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்க, இவ்வளோ குழந்தை தானே அப்படின்னு உன்னை சாவடிக்கிறேன் பார், வந்த இடத்துல சும்மா இருக்கு அப்படி.
ம்.
சேம் இதே தான் அங்கே. தலைவா காலை பிடிச்சிக்கிறான் ஒருத்தன், கையை பிடிச்சி இழுக்கிறான் ஒருத்தன், ஒருத்தன் பாயிறான், கீழே வந்து கத்துறான், இது பண்ணுறான் போகிறான். அந்த கூரை பிடிச்சிடலாம், அந்த கூரையை பேத்து எடுத்து நாலஞ்சு பேர் அப்படியே கொண்டு போனான். பார்த்தீங்களா வெளியில் இந்த வேலைலாம் பண்ணுறான்.
ம்.
இவனால் ரெண்டு ஹவருக்கு மேலே இருக்க முடியாது, இவன்ட்ட அரசியலும் பேச முடியாது. ஏன்னா அப்படி தான் வளர்த்துட்டீங்க, அப்போ இப்படி தான் வளர்த்துட்டீங்க.
அப்ப அப்ப விஜய் கரெக்டாக தான் பண்ணியிருக்காரு.
ஆ அங்கே பேச முடியாது, அது சேர்த்துக்கலாம்.
ம். ம்.
இவர்களிடம் அங்கே அரசியல் பேச முடியாது. ஏன்னா இவர்களை இந்த ரெண்டு வருஷத்தில் தயார்படுத்திருக்கணும்.
ம்.
நீங்கள் பொலிட்டிக்கல் தயார்படுத்தணும்னு அர்த்தம் தெரியுமா? அப்பப்போ வர்ற விஷயங்களில் இவர் இப்போ சீமான் ரசிகர்களை கூப்பிட்டு தொண்டர்களை கேட்டான்னு சொல்லுவான், தலைவர் அந்த விஷயத்தில் அப்படி சொன்னார், இந்த விஷயத்தில் இப்படி சொன்னார், இங்கே பார்த்தியா இப்படி அடிச்சார் அப்படி அடிச்சாருன்னு. அந்த மாதிரி அப்பப்போ பத்திரிகையாளர் சந்திப்பு, நிகழ்ச்சிகள் நேராக போகிறது, இந்த இதெல்லாம் இது எல்லாம் பண்ணியிருந்தால் அவங்க தயாராக இருப்பான்.
ம்.
மாநாடுன்னு கூட்டுறப்போ முதல்ல மாநாட்டுடைய நிகழ்ச்சி நிரல் அஞ்சு மணிக்கு ஆரம்பிக்குது. முதல்ல ஒரு சின்ன கருத்தரங்கம், அது முடிஞ்ச உடனே இவர் இவர்கள் பேசுவாங்க. அப்படின்னா இப்போ நம்ம ஆள் புஷியானது மைக்கு பிடிச்சாருன்னா ஒரு காலை அவர் தமிழக அரசியல் அப்படியே புரட்டி போட்டு அப்படியே கதி கலங்க விட்டுட்டு அப்படி மைக்கு கொடுத்தாருன்னா அந்த சூடு தாங்காமல் மேலே துணியை போட்டு பிடிச்சிக்கின்னு ஆதவ அர்ஜுனா அவர் கொஞ்சம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸாக அப்படியே கதற விட்டோன்னா இன்னும் கொதி நிலைக்கு வந்துடும்.
ம்.
இன்னொரு துணியை போட்டு பிடிச்சிக்கின்னு அருண்ராஜ் அவர் சர்வதேச தேசிய இப்படி போனால் தான் அவன் ஓரளவுக்காக தயாராகும்.
ம்.
Uncle what uncle, it's very wrong uncle.
பார்ப்போம் சார் என்ன நடக்குது அப்படின்னு. இவ்வளோ நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி sir.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X two hundred F E. Pre-book now.
Holidays அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.